வணக்கம், பங்குச்சந்தை பற்றி சேனலுக்காக சங்கரமூர்த்தி. இப்போ உலகம் முழுக்க இல்லை, எங்கேயுமே வந்து ஒரு கம்ப்யூட்டராக இருக்கட்டும், ஒரு சாஃப்ட்வேராக இருக்கட்டும், என்ன டைம் ஃப்ரேமில் அவங்க வந்து மெஷர் பண்ணுவாங்க, அப்போ என்ன டைம் ஃப்ரேமில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இத்தனை நிமிஷத்துக்கு ஒருக்காமாங்க. எம்சிஎஸ்கில் 1 நிமிஷம், நம்ம செபியில் வந்து 3 நிமிஷம், வேர்ல்டு லெவலில் வந்து 3 நிமிஷம் தான் வைக்கிறாங்க இன்ட்ராடேக்கு. அதாவது 4 மணி நேரத்துக்கு. அது என்ன கணக்குன்னு தெரியல. இந்த 3 நிமிஷம் வைக்கும்போது அப்போ நம்ம 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணணும். ஸோ வேர்ல்டு முழுக்க சாஃப்ட்வேர் முழுக்க என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம பண்ணால் தான் நமக்கு கரெக்டான கணக்கு வரும். ஸோ நீங்கள் என்ன டைம் ஃப்ரேம் இன்ட்ராடேக்கு வச்சு சக்ஸஸ் ரேட் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் வச்சு சக்ஸஸ் ரேட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும். 3 நிமிஷம் டைம் ஃப்ரேமில் இந்த பியூஆர் கோடுகள் அற்புதமாக வேலை செய்யும். இப்போ இந்த பியூஆர் கோடுகள் எடுத்துக்கோங்க, என்ன எல்லா நாளுமே எடுத்துக்கோங்க. நீங்கள் உட்காந்து பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள், பியூஆர் வாங்கியிருக்கு R1 24,744 வாங்கியிருக்கா, வாங்கியிருக்கு, உடையலை. முக்கியம் இன்னொரு விஷயம், வாங்கிட்டு உடையக்கூடாது. வாங்கிட்டு உடையுதுன்னா அடுத்த கோடு உடைய போகுது. இங்கே பாருங்கள், R2 24,878 என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்கள், வாங்கியிருக்கு, உடையலை. இன்னொரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது. இதில் என்னென்னா, இப்போ வாங்குது, உடையலை, உடையுது, உடஞ்சோடனே அடுத்த கேண்டில் வாங்கிடுச்சுன்னா பையர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்னு அர்த்தம். உடஞ்சோடனே வாங்கலை அப்படின்னு சொன்னால் அங்கே செல்லர் கூடிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ செல்லர் உடைக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் தான் இன்ட்ராடேக்கு யூஸ் பண்ணி ஆகணும். ஆப்ஷன் ட்ரேடராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்விங் ட்ரேடராக இருந்தாலும் சரி, துல்லியமாக உங்களுக்கு கணக்கு பார்க்குறதுக்கு 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் அழகாக வேலை செய்யும். 1 day, 1 hour, 1 வீக்கும் யூஸ் ஆகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களுக்கு வந்து இன்ட்ராடேயில் வந்து சின்ன சிறு துளி பெருவெள்ளம் அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது இதை பார்த்துட்டோம்னா, ஒரு சின்ன செங்கலை பார்த்துட்டோம்னா பெரிய செங்கலை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன கணக்கீடு வச்சாலும் சரி, 3 நிமிஷம் டைம் ஃப்ரேமில் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். உங்கள் சக்ஸஸ் ரேட்டை குறித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரேட் செய்கிறவங்க ஒரு டைரி போடுங்க. ஹை ப்ரைஸ் லோ ப்ரைஸ் வந்து குறித்து வச்சுக்கோங்க. எங்கேருந்து எங்கே ப்ரைஸ் போகுது, நேற்று பியூர் பாயிண்ட்டுன்னா இன்றைக்கி என்ன பியூர் பாயிண்ட்டு, எந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுறீங்க, எந்த டைம் ஃப்ரேமில் சக்ஸஸ் ரேட் ஆகிருக்கு, நீங்கள் என்ன நினச்சிங்க, ஃபோர்காஸ்ட் என்ன நடந்துச்சு, இதை தினம் எழுதிக்கிட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன நம்ம எழுதுனது ஏன் நடக்க மாட்டேங்குது, எதனால நடக்க மாட்டேங்குது, ஏன் மூளை வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு யோசிங்க. கண்டிப்பாக பாருங்கள், நீங்கள் எந்த இடத்துல வந்து செல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே பண்ண மாட்டீங்க. எங்கே இறங்குதோ அங்கே செல்ல. இந்த இடத்துல நம்ம யோசிப்போம், அதுக்குள்ளே பை ஆயிரும். இதுக்கு காரணம் என்னங்கிறத யோசிங்க. இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குது. நம்மளை வந்து அந்த மாதிரி உருவப்படுத்துகிறாங்க.
ஸோ நம்ம இதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் இப்போ உள்ள ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது நீங்களாக ஒரு கால்குலேஷன் போட்டுட்டுலாம் வராதிங்க. நீங்கள் வர்றேன், பியூஆர் கோடு வாங்குச்சுன்னா இங்கே வாங்குச்சுன்னா இங்கே பை, இங்கே வாங்குச்சுன்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உள்ளே வாங்க. நீங்கள் முன்னாடியே என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு கணக்கு போட்டுக்கிறீங்க, நான் இந்த இடத்துல வாங்க போகிறேன் அப்படி கணக்கு போடாதீங்க. அப்படியெல்லாம் பண்ண முடியாது. மார்க்கெட் வந்து என்ன ரூபத்தில் எப்படி மாறுதுன்னு சொல்ல முடியாது. பையர் அதிகமாகச்சுன்னா ஏறி போய்க்கிட்டே ரேலி எடுத்து போய்கிட்டே இருக்கும், செல்லர் அதிகமாகிடுச்சுன்னா இறங்கி போய்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு இது முக்கியமான விஷயம் என்னென்னா 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உலகம் முழுக்க ஒரு ஸ்கேலை யூஸ் பண்ணுறாங்க, அந்த ஸ்கேலை நம்ம யூஸ் பண்ணால் தான் அந்த கோடு கரெக்டாக வரும். இல்லைன்னா நம்ம ஒரு கோடு போட்டுக்கிட்டு இருப்போம், அவங்க ஒரு கோடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இன்ட்ராடேயில் 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் போடுங்க. பியூஆர் கோடுகள் வச்சு, அதுவும் ட்ரேடிங் வியூவோட பியூஆர் கோடுகள் வச்சுருங்க. ஜெரோதா ஒரு கோடு போடுவாங்க, அவங்க ஒரு சிபிஆர் கொடுப்பாங்க. இன்னொன்று பிபினாக்கி பியூஆர் இருக்குது, கேம்ரிலா பியூஆர் இருக்குது, இன்னும் நிறைய பியூஆர் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லா பியூஆர் பாயிண்ட்ஸை விட ட்ரேடிங் வியூ பியூஆர் பாயிண்ட்ஸ் கரெக்டாக இருக்குங்கிறதுல எல்லாருமே இதை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ட்ரேடிங் வியூவோட பியூஆர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க, 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் போட்டுக்கோங்க. இன்ட்ராடேயாக இருந்தாலும் ஸ்விங் ட்ரேடாக இருந்தாலும் இதில் கால்குலேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். நான் சொல்கிறதுக்காக ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல எவ்வளோ சக்ஸஸ் ரேட் கிடைக்குது, இதில் எவ்வளோ சக்ஸஸ் ரேட் கிடைக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இந்த இடத்துக்கு கீழே போகவே மாட்டேங்குது ப்ரைஸ். என்ன தான் பண்ணாலும் ப்ரைஸ் போக மாட்டேங்குது, ஏறினது இறங்க மாட்டேங்குது, நல்லா ரெக்கவரி ஆகுது. அப்படிங்கும்போது இங்கே பையர் வந்துக்கிட்டு இருக்காங்கிறது நல்லா தெரியுது. இதில் எதில் பார்க்கலான்னா இன்ட்ராடேக்கான பெஸ்ட் டைம் ஃப்ரேம் 3 நிமிஷம். பியூர் பாயிண்ட்டு ட்ரேடிங் வியூவோட பியூர் பாயிண்ட்ஸ். அதுவும் டேயில் போடுறது, இது அந்தந்த நாளில் போடுறது தான் கரெக்டாக இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிறது வந்து ரொம்ப வந்து நம்ம பார்க்க முடியலை. அதுவுமே கரெக்டாக தான் இருக்கும், பட்டு அது முடிஞ்சிடும். உங்களுக்கு ஆப்ஷன் செல்லர்ஸ் பையர்ஸ் மனநிலைமை தினம் மாறுது. அப்படிங்கும்போது நீங்கள் 3 நிமிஷம் டைம் ஃப்ரேமும் பியூர் கோடும் வச்சு ட்ரேட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சக்ஸஸ் ரேட் அதிகமாகும். நன்றி, வணக்கம். இந்த நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் போடுங்க. ஒரு லைக் 50 வியூ ஏஐ கொண்டு போய் காமிச்சிடும். நான் வந்து எந்த குரூப்பும் வச்சுக்கிறல, நான் எந்த ஒரு கிளாஸ் எல்லாம் எடுக்க போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சதை நான் யூடியூப்லேயே சொல்ல போகிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அதுதான் பெஸ்ட்டு வே. நான் மறைச்சி வச்சு நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. இதுதான் பெஸ்ட் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். கிஷோர் சாரோடைய வீடியோ பார்த்தா நான் வந்து ட்ரேடிங்கே என்னன்னு கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி கிஷோர் சாரோட வீடியோ நிறையா பாருங்கள். நான் அவங்ககிட்டருந்து கற்றுக்கிட்டது தான். அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, பிபினாக்கி மெத்தடில் தான் அது உருவாகுது. இந்த பாயிண்ட்டை தாண்டிட்டா இந்த பாயிண்ட், இந்த பாயிண்ட்டை தாண்டி இந்த பாயிண்ட்டுனா நம்ம அதை பார்க்க முடியாது. ஆனால் இங்கே பார்த்துடலாம், அந்த நம்பர் படியே பார்த்துக்கலாம். இதை தாண்டிடுச்சு, இதை தாண்டிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் நோட்டில் எழுதி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் நல்லாவே கிடைக்கும். ஸோ ட்ரேடிங் வியூவோட பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணுங்கள். ட்ரேடிங் வியூவோட பியூர் பாயிண்ட்டை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த பிளாட்ஃபார்ம் வேணாலும் யூஸ் பண்ணி இது கோடு மட்டும் எழுதி வச்சுக்கோங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. டெய்லி டைரி எழுதுங்க, கண்டிப்பாக உங்கள் சக்ஸஸ் ரேட் கூடும். நன்றி, வணக்கம்.